இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கற்பக விருட்சம் எப்படி வந்துச்சுன்ற கதையை தான் பார்க்க போகிறோம். சதா நாராயண நாமத்தை ஜபிச்சுக்கிட்டு இருக்கிற நாரத முனிவர் அன்னைக்கு தேவலோகத்துக்கு விஜயம் கொடுத்தாரு. அவருக்குரிய மரியாதை கொடுத்த தேவேந்திரன் அவர் இருக்க ஒரு அற்புதமான ஆசனத்தையும் கொடுத்து அவரை வணங்கியபடியே உட்கார்ந்தான். முக்காலத்தை உணர்ந்த நாரத முனிவரே, நீங்க எதுக்கு வந்தீங்கன்ற வருகைக்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க, விஷயம் சாதாரணமானதில்ல தேவேந்திரா. ஒரு மரம் காயையும் கனியையும் கொடுத்து பார்த்திருப்ப, உன் விருப்பத்தெல்லாம் பூர்த்தி செய்யற மரத்தை பற்றி நீ கேட்டிருக்கியா? கண்களை அகலமா விரிச்சுக்கிட்டு மனசுல ஆச்சரியத்தோட நாரதர் கேட்க, நீங்க சொல்றது போல ஒரு மரத்தை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, உண்மையிலே அப்படி ஒரு மரம் இருக்குதா என்னன்னு குழம்பி போய் கேட்டான் இந்திரன். ஆனைமுகனோட அருளால ஆகாததுதான் என்ன? கேட்டதையெல்லாம் தரும் அந்த மரத்துக்கு பேரு கற்பக மரம். கற்பக விநாயகரோட தனிப்பெரும் அருளால உருவானதுதான் அந்த மரம். அது தெய்வீக மரம். இப்ப அது புருசுண்டின்ற முனிவர்கிட்ட இருக்குது. மூ உலகமுமே கேட்காத அந்த அதிசயத்தை ரொம்ப ரகசியமா சொன்னாரு நாரத முனிவர். அதை கேட்ட இந்திரனுக்கு நடக்கிறத நம்பவே முடியல. என்ன சொல்றீங்க நாரதரே? யார் அந்த புருசுண்டி முனிவர்? அவருக்கு எப்படி அந்த மரம் கிடைச்சது? சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளு இந்திரா. திரேதா யுகத்தோட ஆரம்பத்துல தண்டகாரண்யன்ற வனத்துல விப்ரதன் அப்படின்ற வேடன் இருந்தான். மிருகங்களை வேட்டையாடி தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாத்திக்கிட்டு இருந்தான். திடீர்னு மழை பெய்யாமல் பொய்த்து போக உணவு கிடைக்காம வழிப்பறியில ஈடுபட்டான். அந்த வேளையில அவனது கண்கள்ல காட்டு வழியே செல்லும் ஒரு அந்தணர் வந்து தென்பட்டாரு. அவரை வழிப்பறி செய்ய அவரை விப்ரதன் பின்தொடர்ந்தான். அந்த அந்தணர் காட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு விநாயகர் ஆலயத்துல போய் மறைஞ்சுக்கிட்டாரு. அப்படி அந்தணரா வந்தது அந்த விநாயகர் பெருமான் தானே ஆர்வம் தாங்காமல் இந்திரன் கேட்க, இதுல என்ன சந்தேகம் இந்திரா? அந்த கணேசனோட திருவிளையாடல அற்ப புத்தி படைச்ச நம்மளால உணர முடியுமா? சரி, கதையை கேளு. அந்த அற்புத விநாயகர் ஆலயத்தை பார்த்ததும் விப்ரதனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அந்த விநாயகரோட அழகுல தன்னையே பறி கொடுத்த வேடன் அவருக்கு தொண்டு செய்யறதுலே பசி தாகம் தூக்கம்னு எல்லாத்தையுமே மறந்துட்டான். அந்த சமயம் அந்த வழியில முக்கால முனிவர்ன்ற முனிவர் வந்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட ஏதாவது பொருள் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு விப்ரதன் ஒரு அம்பை எடுத்துக்கிட்டு அவரை மிரட்ட ஆரம்பிச்சான். வேடனை பார்த்து பயப்படாத அந்த முனிவர் தன்னோட கமண்டலத்தை அந்த நீரை எடுத்து கணேச மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே அவன் மீது தெளிச்சுட்டாங்க. இடைவிடாமல் கதை சொன்ன நாரதர் திடீர்னு நிறுத்திட்டு மெல்ல மூச்சு வாங்கினாரு. அப்புறம் என்ன நடந்தது சுவாமி? முனிவருக்கு என்ன ஆச்சுன்னு பொறுமையில் அந்த இந்திரன் பரபரப்பா கேட்டான். இதை கவனிச்ச நாரதர் சிரிச்சுக்கிட்டே, கணேச மந்திரத்தால ஜபிக்கப்பட்ட நீர் விப்ரதன் மீது விழுந்ததும் அவனுக்கு ஞானம் வந்துருச்சு. இவ்வளவு நாள் பிறருக்கு இம்சை கொடுத்துக்கிட்டு வழிப்பறி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்ததை எண்ணி ரொம்ப அவமானப்பட்டான். போதாக்குறைக்கு இந்த முனிவருக்கு வேற நம்ம தீமை செய்ய இருந்தோமேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான். பாவங்களால பயந்த விப்ரதன் வேறற்ற மரம் போல அந்த முனிவரோட கால்ல விழுந்தான். இத பார்த்த முனிவர் இரக்கப்பட்டு ஒரு காய்ந்த மரக்கிளை எடுத்து பூமியில நட்டாரு.
அப்புறம் முறையா அவனுக்கு மகா கணபதியோட மூல மந்திரத்தை உபதேசம் பண்ணாரு. உபதேசம் முடிஞ்சதும், அப்பனே, நான் சொல்லி கொடுத்த இந்த மந்திரத்தை அந்த விநாயகரை தியானிச்சபடி ஜபிச்சுக்கிட்டு வா. உன் தவ வலிமையால இந்த காய்ந்த மரக்கிளை துளிர்க்கும். அப்போது உன்னோட பாவங்கள்லாம் நீங்கி நீ புனிதமாயிட்டேன்னு அர்த்தம்னு சொல்லி கருணையோட முன்மொழிஞ்சிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு முக்கால முனிவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. விப்ரதன் அந்த முனிவர் சொன்னபடியே ஐம்புலன்களையும் அடக்கி தவம் புரிந்து கணபதி மந்திரத்தை ஜபிச்சுட்டு வர்றான். அவன் தவ வலிமையினால அந்த மரக்கிளை துளிர் விட்டது, மரமாய் வளர்ந்துச்சு. அவனோட தவத்தால மனம் மகிழ்ந்த விநாயகர் அவனுக்கு காட்சி கொடுத்தாரு. தனக்கு காட்சி தந்த கணேசனை விப்ரதன் ஊனுருக உயிருருக சேவிச்சுட்டு வந்தான். அப்போ விநாயகர் அவனை கேட்காமலே வரங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பனே, நீ இடைவிடாம மந்திரத்தை ஜபிச்சுட்டு வந்தனால நீ என்னை மாறே உருவத்தை அடைவ. உன்னோட மூக்கு நீண்டு துதிக்கை போல நீ இருக்கும். புருவத்துக்கு நடுவுல என்னை மாறே துதிக்க இருக்கனால உனக்கு புருஷுண்டி முனிவர்னு இந்த உலகம் உன்னை போற்றும். உன்னோட தவ வலிமையினால உருவான இந்த மரம் யார் எதை கேட்டாலும் தரும். இத கற்பக மரம்னு உலகம் கொண்டாடும். நீ பல வகைகள்ல பூஜை பண்ணி என்னோட திருவடிகளை அடைவன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு கணபதி. அவர் சொன்னது போலவே இன்னைக்கு வரைக்கும் விநாயகரை பூஜை பண்ணிட்டு வராரு புருசுண்டி முனிவர். மற்ற தெய்வங்கள்லாம் கேட்ட வரத்தை மட்டும் கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுவாங்க. ஆனா விநாயகர் புருசுண்டி முனிவர் கேட்காமலே விரும்பியதெல்லாம் கொடுக்கிற கற்பக மரத்தை கொடுத்துட்டாரு. இதையெல்லாம் கேட்டு ஆச்சரியமடைந்தாரு இந்திரன். இப்ப மெல்ல தன்னோட கலகத்தை மூட்ட ஆரம்பிக்கிறாரு நாரதர். இந்திரா, கேட்டதெல்லாம் கொடுக்கிற கற்பக மரம் பூலோகத்துல இருக்கிறத விட தேவலோகத்துல இருக்கிறதான் சிறந்தது. பூலோகத்துல மனுஷங்க போட்டியாலையும் பொறாமையாலும் அந்த மரத்துக்காக அடிச்சுக்கிட்டு சாவாங்க. நீ போய் அந்த மரத்தை புருசுண்டி முனிவர்கிட்ட யாசகமா கேளு. கொஞ்சம் கொஞ்சமா இந்திரன் மனசுல ஆசை விதைச்சாரு நாரதர். ஆரம்பத்துல தயங்கிய இந்திரன் பிறகு நாரதர் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஐராவதம் ஏறி முனிவர் இருக்கிற தண்டகவனத்துக்கு போறாரு. யாசகன் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு இந்திரன் முனிவர் முன்னாடி போறாரு. அந்த யாசகனோட நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்ட முனிவர் எதை கேட்டாலும் கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துடுறாரு. இதற்காக காத்திருந்த இந்திரன் கற்பக மரத்தை கொடுக்குமாறு கேட்கிறாரு. முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்காம கற்பக மரத்தை தாரை வார்த்து கொடுத்துடுறாரு. இதை பார்த்த ஆனைமுகன் மகிழ்ந்து அடுத்த நிமிஷமே அந்த புருஷுண்டி முனிவரை தன்னோட பாதத்துல சேர்த்துக்கிறாரு. ஒரு பலனை எதிர்பார்க்காம ஒரு பலனை எதிர்பார்க்காம இறைவனுக்கு தொண்டு செய்யறதை மட்டுமே வாழ்க்கைன்னு வாழ்ற பக்குவம் யோகிகளுக்கு கூட வராது. அப்படி இருக்க தன்னோட தவத்தால கிடைச்ச கற்பக மரத்தை தானம் பண்ணி புதிய சாதனை படைச்சிட்டாரு முனிவர். அவரோட தியாகத்துல மனசுல வச்சுதான் நம்ம செய்யற நல்ல காரியங்களோட பலனை இறைவனுக்கு தியாகம் பண்றோம். உதாரணமா நம்ம கோயிலுக்கு அர்ச்சனை செய்ய போகும்போது அர்ச்சகர் யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு கேட்பாரு. அதுக்கு சில பேரு சுவாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்கன்னு பதில் கொடுப்பாங்க. அதாவது இறைவனை அர்ச்சிக்கும் பலனை இறைவனுக்கே கொடுத்துடுறது. சுருக்கமா சொன்னா கிருஷ்ணர் கீதையில சொன்ன கர்ம யோகமும் இதுதான். அதாவது பலனை எதிர்பார்க்காம நல்ல காரியங்களை செய்யறது. இப்படி நமக்கு கற்பக மரத்தை கொடுத்த முனிவருக்கு நம்ம வாழ்நாள் முழுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இல்லையா?